என்ன ஒரு செக்யூரிட்டி சேஃப்டி பாருங்க நமக்கு. நம்மை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறானாம். The most vital part and the most sensitive part, அதை போய் தொடுறத போல ஆண்டவர் சொல்றாரு. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சகரியா இரண்டாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனம் சொல்லுகிறதை கேளுங்கள். சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, சகரியா என்பதற்கு என்ன அர்த்தம் என்று பார்க்கும் பொழுது, God who never forgets, அதாவது யெகோவா ரிமெம்பர்ஸ் us, Jehovah தேவன் நம்மை நினைவிலே வைத்திருக்கின்றாரா. என்னை மறவா இயேசு நாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும் என்று பாடுவோம்ல. நீங்க மறந்தா நான் எங்க போவேன் ஆண்டவரே, மறவாமல் நினைத்தீர் ஐயா என்றெல்லாம் பாடுகின்றோமே. ஆண்டவருடைய நினைவிலே நாம இருக்கின்றோமா? ஒரு சில நாட்களாக நானும் தியானிக்கும் பொழுதெல்லாம் இந்த இந்த ஒரு வசனத்தை மையமாக எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. யாரோ ஒருத்தவங்க மார்த்தாள் மரியாதை போல, இயேசுவே நீங்க இங்க வீட்டுல இருந்திருந்தீங்கன்னா என் தம்பி பழைச்சிருப்பானே, செத்திருக்க மாட்டான்ல அப்படின்ற ஒரு கேள்வியோட நீங்க எங்க கூட இருக்கீங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோட இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால், உங்களுக்காகவே திரும்பவும் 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 ஆண்டவர் இந்த வசனத்தை காண்பிக்கிறார், இந்த வாக்கியத்தை காண்பிக்கிறார், உங்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று. நாம இன்றைக்கு சகரியால பார்க்கும் பொழுதும் சீயோன் குமாரத்தியே நீ கெம்பீரித்து பாடு. ஏன் கெம்பீரித்து பாடணும்னா, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ கர்த்தர் சொல்லுகிறார், உன் நடுவுல நான் இருக்கம்மா, நீ ஏன் கவலைப்படுற, நீ பயப்படாத, என் ஆவி உன்னோடு கூட இருக்கின்றது, பரிசுத்த ஆவியானவர், நீ பய நீ கலங்காதே, இனி தீங்கை காண மாட்டாய், ஏன்னா நான் உன் நடுவுல இருக்கிறேன். திரும்பவும் இன்னைக்கு சொல்றாரு, நான் நான் உன்னோடு கூட இருக்கிறதுனால நீ கம்பீரித்து பாடு. ஏன் கம்பீரித்து பாடணும்னா, இதுக்கு முன்பதான வசனத்துல சொல்லுகிறாரு, எட்டாவது வசனத்தின் கடைசி பாகல பாகத்திலே, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஆ, என்ன ஒரு செக்யூரிட்டி சேஃப்டி பாருங்க நமக்கு. நம்மை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறானாம். The most vital part and the most sensitive part, அதை போய் தொடுறத போல ஆண்டவர் சொல்றாரு. அப்ப நம்ம எவ்வளவு விசேஷித்தவர்களா இருக்கிறோம்ல ஆண்டவர். இந்த விசேஷித்த இடத்திலே இருப்பதற்கு நாம தகுதியா? இல்ல. ஆனா ஆண்டவரிடத்திலே நாம நெருங்கி வாசம் பண்ணும் பொழுது பிரியமானவர்களே, நம்மை தொடுகிறவர்களை அவர் பார்த்து கொள்வார். உங்களை தொடுகிறவர்கள் என் கண்மணியை தொடுகிறார் என்று சொல்லுகிறார். எத்தனை ஒரு வைராக்கியத்தோடு, எத்தனை ஒரு உறுதியோடு, ஒரு ஒரு பொசசிவா சொல்றார் பாருங்க. Those who touch you are touching the apple of my eye என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய கண்மணியை தொட்டு அவர் சும்மா விடுவாரா? அவர் சொல்றார் பாருங்க, இதோ நான், ஒன்பதாவது வசனத்திலே, இதோ நான் என் கையை அவர்களுக்கு விரோதமாக அசைப்பேன். கண்மணியை தொட்டாங்கன்னா அப்படி தட்டி விட்டுருவேன்னு சொல்றாரு. ஆனால் அவர்கள் தங்கள் அடிமைகளுக்கு கொள்ளையாவார்கள். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று அறிவார்கள். அப்ப பாருங்க, அத்தனை அளவுக்கு நம்மை பாதுகாப்பாக வைக்கின்றார். பதினோராவது வசனத்திலே திரும்பவும் சொல்லுகிறார், அந்நாளிலே அநேக ஜாதிகள் கர்த்தரை சேர்ந்து என் ஜனமாவார்கள். உங்களை பார்த்து மற்றவங்க எல்லாம் வந்து சேர்ந்து கொள்வார்கள் என்று சொல்லி, நான் உன் நடுவிலே வாசமாயிருப்பேன். திரும்பவும் சொல்றாரு, நான் உன் நடுவுல வாசமாயிருப்பேன். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை உன்னிடத்தில் அனுப்பினார் என்று அறிவாய். உன்னிடத்திலே வந்தது பரலோக பிதா சேனைகளின் கர்த்தர் உன்னிடத்திலே உன்னுடைய நடுவிலே வரும்படியாக, உங்க குடும்பத்தின் நடுவிலே வரும்படியாக. அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, நீ ஏதோ கண்டு பயந்து கொண்டிருக்கின்றாய், ஏதோ கண்டு தீங்கை கண்டு நீ கலங்கி கொண்டிருக்கின்றாய். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, கர்த்தர் உன்னை தொடுகிறவர்களை அவருடைய கண்மணியை தொடுகிறது போல இருக்கிறாங்க. நீங்க பயப்பட வேண்டாம். சீயோன் குமாரத்தியே மகிழ்ந்து களிக்கூறு. இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட, விசுவாசத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்கள் நடுவிலே இருக்கிறீர். எங்களை தொடுபவர்களின் ஆண்டவரே உம்முடைய கண்மணிகளை தொடுகிறதை போல ஆண்டவரே நீர் கையை அசைத்து அவர்களை விலக்கி எங்கள் மத்தியிலே கர்த்தாவே கம்பீரித்து பாடக்கூடிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறீர். நன்றி இயேசு சுவாமி. உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.